எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
வணக்கம் நண்பர்களே. இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, நிறைய பேர் hair dye யூஸ் பண்ணுறாங்களே அது நல்லதா, hair dye யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு அடிப்படை கேள்வி. ஸோ ஹேர் டைனா என்ன, அதோட பேசிக்காக என்ன இருக்குது? அதுக்கு முன்னாடி hair dye இந்த மாதிரி கலர் மாற்றுறதுல ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இருந்திருக்குங்க. அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முடியெல்லாம் வந்து இந்த ப்ளீச் பண்ணுற ப்ராசஸ்லாம் இருந்திருக்கு. அப்படியே இந்த பிளாண்ட் ஹேர்னு சொல்லுவாங்க வெளிநாடுகள்லாம், அந்த மாதிரி ஒரு அப்படியே ஒரு அப்படியே ஒரு கோல்டன் ப்ரௌனில் அந்த மாதிரி வரணுங்கிறதுக்காக முடியெல்லாம் ப்ளீச்சிங் பண்ணுற ப்ராசஸ்லாம் அந்த காலத்துலலாம் இருந்திருக்கு. ஸோ அந்த காலத்துலேருந்தே மனுஷன் இதெல்லாம் மாற்ற ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான். சரி, விஷயத்துக்கு வருவோம். ஸோ ஹேர் டையிங்கில் பேசிக்காக ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த hair dye வந்து நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்க? பெரும்பாலும் நம்ம ஊரில் ஹேர் டையிங் வந்து பண்ணுறது வந்து வயதானவங்க அல்லது இள வயதில் நரைத்த முடி இருக்குன்னா அந்த வெள்ளை முடியை மறைக்கிறதுக்காக காஸ்மெட்டிக் ரீசனுக்காக பண்ணுறோம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நிறைய பேர் வந்து ஒரு ஸ்டைலுக்காக கொஞ்சம் கலரை மாற்றுறது, பிளாக் கலர் இருக்குது அது அப்படியே ப்ரௌன் கலர் அந்த மாதிரி வகை வகையாக அந்த மாதிரி ரீசனுக்காகவும் ஹேர் டையிங் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் அதில் வந்து நிறைய அலர்ஜி வருது, இது மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது ஹேர் டையிங் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க, சிந்தட்டிக் அண்டு நேச்சுரல். சரிங்களா? நேச்சுரல் அப்படிங்கிறது மெயினாக ரெண்டு தான். ஒன்று ஹென்னா, ஹென்னா என்ன, நம்ம மருதாணி தான். சரிங்களா? ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே ஒரு செடியிலேருந்து வர்றது, நிறைய வந்து விற்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக முதல் அல்லது ரெண்டாவது அப்ளிகேஷன் வரைக்கும் உங்களுக்கு ஒரு டெம்பரரி ஹேர் டையிங்காக தான் இருக்கும். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம முடியில் இருக்கக்கூடிய கெராட்டின் அந்த ப்ரோட்டீனில் போய் ஒட்டிக்குது. அதனால் ஒரு கலர் மாற்றம் ஏற்படுது. இது ரெண்டாவது மூணாவது வாஷுக்கு பிறகு இது வந்து நம்ம திரும்ப திரும்ப இதை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த மருதாணி இண்டிகோ இது வெவ்வேறு லெவலில், வெறும் மருதாணி போட்டால் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும், இண்டிகோ ஒரு ப்ளூ கலர், இது ரெண்டும் வச்சு ஒரு வேரியிங் ஷேடில் போட்டால் ஒரு ப்ரௌன் கலர் மாதிரியான ஒரு ஷேடு வரலாம். மெயினாக இந்த அலர்ஜி இருக்கிறவங்க அதெல்லாம் இவங்க இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து என்னென்னா, ஒரு ரெண்டாவது மூணாவது அப்ளிகேஷனுக்கு பிறகு இந்த கலர் வந்து கொஞ்சம் நிரந்தரமாக அந்த கெராட்டினில் ஒத்திக்கும். So almost semi permanent to ஒரு பர்மனெண்ட்டாக வந்து இந்த கலர் வந்து நீடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிந்தட்டிக்கில் நாலு கேட்டகரி. ஒன்று பர்மனெண்ட்டு, அப்புறம் டெமி பர்மனெண்ட்டு, அப்புறம் செமி பர்மனெண்ட்டு, அப்புறம் டெம்பரரி. இது என்னங்க, பெரும்பாலும் நம்ம ஹேர் டைன்னு விற்கக்கூடிய பெரும்பாலான டைஸ் எல்லாம் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டு உங்களுக்கு பர்மனெண்ட் கேட்டகரி சேர்ந்தது. பர்மனெண்ட் கேட்டகரி என்ன, நிரந்தரமாக ஹேரோட கலரையே மாற்றிடும். இதில் மெயினாக வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு முடியோட அந்த கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதையே பிரேக் பண்ணி உள்ளே போய் முடியோட நேச்சுரல் கலரையே வந்து மாற்ற வல்லது. அதுக்கு தான் மெயினாக அமோனியா இருக்கும், ஆக்சிடைசிங் ஏஜென்ட் இருக்கும், ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்கும். ஹைட்ரஜன் பெராக்சைடு ஒன்றும் இல்லை, இப்போ நான் பக்கமாக கூட சமந்தா நடிகை அந்த நெபுலைசேஷன் வைக்கலாம்னு சொன்னாங்களே, அந்த கெமிக்கல் தான் ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட். ஸோ இது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு முடியோட நேச்சுரல் கலரையே மாற்ற முடியும். அதாவது டார்க்காக முடி இருக்கிறவங்க வேறு கலர் லைட் கலருக்கும் மாற்ற முடியும், லைட்டாக நறுத்த முடி இருக்கிறவங்க ஒரு டார்க் கலரும் மாற்ற முடியும். இந்த இரண்டுமே வந்து இதில் தான் வந்து பாசிபிள். ஸோ இதில் வந்து இந்த அமோனியா, ஹைட்ரஜன் பெராக்சைடு இதெல்லாம் சேர்ந்து கெமிக்கல் ரியாக்ஷன் அந்த கார்டெக்ஸை பிரேக்ஸ் பண்ணி உள்ளே போய் உங்களுக்கு அந்த பிக்மெண்ட்ஸோடெல்லாம் கலந்து கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து நிரந்தரமாக அந்த முடியோட கலரையே மாற்றிடும். சரிங்களா? ஸோ புதுசாக முடி வேர்லேருந்து வளரும் இல்லைங்களா, அது அப்புறம் அதோட நேச்சுரல் கலரில் தான் வளரும். ஸோ அது வளர வரைக்கும் ஆல்ரெடி வெளியே இருக்கக்கூடிய நம்ம டை பண்ண முடி வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறவே மாறாது. ஸோ பர்மனெண்ட்டாக ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை ஏற்படுத்திடும். ஸோ இந்த பர்மனெண்ட் கலரிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நீடிச்சிருக்கும். ஸோ பர்மனெண்ட் ஹேர் கலர்ஸில் ஸ்ட்ராங்கான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையா அலர்ஜிஸு, நிறைய ரியாக்ஷன் அதெல்லாம் வரலாம். ஸோ அதனால் இந்த பர்மனெண்ட் hair dye யூஸ் பண்ணுறவங்க பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு பேட்ச் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு ஏரியாவில் தோலில் சும்மா லைட்டாக அப்ளை பண்ணி ஏதாவது ரியாக்ஷன் ஆகுதா, அலர்ஜி ஆகுதான்னு நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தரமான கம்பெனிகள் யூஸ் பண்ணுறது நல்லது. ஓரளவுக்கு அட்லீஸ்ட் சம் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். இது பர்மனெண்ட். ரெண்டாவது இந்த demi permanent and semi permanent. இதெல்லாம் என்னதுங்க, நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டைலே ஷாம்பு அப்படின்லாம் விற்கிது. சரிங்களா? ஒரு ஷாம்பு போட்டால் போதும் உங்களுக்கு வந்து கெமிக்கல் இல்லை அந்த மாதிரி நிறைய விளம்பரப்படுத்துகிறாங்க. இது என்னென்னா, இது நம்ம அந்த பர்மனெண்ட் hair dye அளவுக்கு உங்களுக்கு நிரந்தரமாக நீடூன்றி இருக்காது. ஸோ அந்த டெமி பர்மனெண்ட்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வாட்டி வாஷ் பண்ணுற வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செமி பர்மனெண்ட்னா ஒரு நாலஞ்சு வாஷ் வரைக்கும் வரும். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த ஸ்ட்ராங்கான ஆக்சிடைசிங் ஏஜென்ட் இருக்காது. டெமி பர்மனெண்ட்டில் ஒரு மைல்டான ஆக்சிடைசிங் ஏஜென்ட் இருக்கும், செமி பர்மனெண்ட்டில் அதுவும் இருக்காது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கார்டெக்ஸை பிரேக் பண்ணாமல் ஒரு சின்ன மாற்றங்கள் மட்டும் பண்ணி, ஆனால் கலர் வந்து ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு நாலஞ்சு வாஷ் வரைக்கும் நீடிக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த ஷாம்பு டைப்பான ஹேர் டைலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெமிக்கல்ஸ் கம்மி அப்படிங்கிறனால அந்த ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணால் அந்த கலர் வந்து போயிடும். ஸோ இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன வகையான தேவை அப்படிங்கிறத பற்றி நீங்கள் டிசைட் பண்ணணும். அடுத்தது டெம்பரரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அப்போ ஒரு கலர் ஏதோ மாறும் அப்படின்னா இந்த temporary type of hair dyeing use பண்ணலாம். இதில் வந்து பெருசாக கெமிக்கல் ஒன்றுமே பெருசாக இருக்காது. ஆனால் இது வந்து அவ்வளோதான், அன்றைக்கி ஒரு நாள் தான் தாங்கும். ஸோ இதுதான் வந்து வகை வகையான வெரைட்டிஸ். இதில் நிறைய மக்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா, இந்த பர்மனெண்ட் ஹேர் டையில் கெமிக்கல் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா பர்மனெண்ட்டாக கலர் மாறணும் அப்படின்னாவே அதில் அமோனியா, ஹைட்ரஜன் பெராக்சைடு, அப்புறம் வேறு சில வகையான ஆக்சிடைசிங் ஏஜென்ட்ஸ்லாம் இல்லாமல் அப்படி ஒரு கான்செப்டே வந்து தயாரிக்க முடியாது. நான் சொன்ன அந்த மருதாணி இண்டிகோ அந்த காம்பினேஷன் வேணால் அது வேறு கான்செப்ட்னால கெராட்டின் மூலமாக ஒட்டுறதுனால கொஞ்சம் பர்மனெண்ட் கலர் தரலாம். ஆனால் இதெல்லாம் இந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் அப்படி ஒரு பொருள் தயாரிக்கவே முடியாது. ஸோ கெமிக்கல்ஸ் வேணான்னு நினச்சா அந்த ஷாம்பு டைப் நீங்கள் hair dye போய்க்கலாம். ஆனால் அடிக்கடி அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். இல்லை உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரி விட்டுறலாம். இல்லை அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, ஸோ ஏதோ கலர் வந்துட்டு போகுதுன்னு ஜாலியாக விட்டுறலாம். மற்றபடி காஸ்மெட்டிக் இந்த அழகுக்காக ஹேர் கலரிங் பண்ணுறவங்களுக்கும் இதே கான்செப்ட் தான் பொருந்தும். அதுவும் இதே வகையை சேர்ந்த டைஸ் தான். ஸோ உங்களுக்கு ஒத்துக்குதா இல்லையா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஹேர் டையிங் பற்றி சரியான முடிவு எடுங்க. மேலும் ஹேர் டையிங்கில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கட்டாயம் ஒரு சரும நல நிபுணரை கட்டாயம் வந்து போய் பாருங்கள். அவங்க உங்களுக்கு கரெக்டான கைடன்ஸு கொடுப்பாங்க.